நற்செய்தி வாசகம். புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் பதினாறு, இறைவார்த்தைகள் முப்பத்து ஐந்து தொடக்கம் நாற்பத்து மூன்று. அக்காலத்தில் இயேசு எரிகோவை நெருங்கி வந்தபோது பார்வையற்ற ஒருவர் வழியோரமாய் உட்கார்ந்து பிச்சை எடுத்து கொண்டிருந்தார். மக்கள் கூட்டம் கடந்து போய்க் கொண்டிருப்பதை கவனித்த அவர், இது என்ன என்று வினவினார். நசரேத்து இயேசு போய்க் கொண்டிருக்கிறார் என்று அவருக்கு தெரிவித்தார்கள். உடனே அவர், இயேசுவே, தாவீதின் மகனே, எனக்கு இரங்கும் என்று கூக்குரலிட்டார். முன்னே சென்று கொண்டிருந்தவர்கள் அமைதியாய் இருக்குமாறு அவரை அதட்டினார்கள். ஆனால் அவர், தாவீதின் மகனே, எனக்கு இரங்கும் என்று இன்னும் உரக்க கத்தினார். இயேசு நின்று அவரை தம்மிடம் கூட்டிக் கொண்டு வரும்படி ஆணையிட்டார். அவர் நெருங்கி வந்ததும், நான் உமக்கு என்ன செய்ய வேண்டும் என விரும்புகிறீர் என்று இயேசு கேட்டார். அதற்கு அவர், ஆண்டவரே, நான் மீண்டும் பார்வை பெற வேண்டும் என்றார். இயேசு அவரிடம், பார்வை பெறும், உமது நம்பிக்கை உம்மை நலமாக்கிற்று என்றார். அவர் உடனே பார்வை பெற்று கடவுளை போற்றி புகழ்ந்து கொண்டே இயேசுவை பின்பற்றினார். இதை கண்ட மக்கள் யாவரும் கடவுளை புகழ்ந்தனர். சிந்தனை. வழியோரம் அமர்ந்திருந்த பார்வையற்ற ஒருவர் பார்வை பெற்ற புதுமை இன்று எமக்கு தரப்படுகின்றது. இந்த புதுமை செபத்தில் நாம் எவ்வாறு ஆண்டவரிடம் வரலாம் என்ற சூழலை நமக்கு கற்றுத் தருகின்றது. பார்வையற்றவரின் பலவீனம், திறந்த மனப்பான்மை, நம்பிக்கை, விடாமுயற்சி என்ற செபத்தின் அவசியமான பண்புகளை இவரிடம் இருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். பார்வையற்றவர் வீதியோரத்தில் அமர்ந்திருந்து பிச்சை எடுத்துக் கொண்டிருக்கிறார். இவரை ஒரு மிகச் சிறந்த மாதிரியாக கொண்டு எமது செபத்தை நாம் தொடங்க வேண்டும். செபிக்கத் தொடங்கும் பொழுது எமது ஒன்றுமில்லாமையை, எமது பலவீனத்தை, எமது ஆன்மீக வறுமையை நாம் எமது வாழ்வில் கண்டுகொள்ள வேண்டும். ஒன்றுமில்லாதவர்களாய், பார்க்க முடியாதவர்களாய், ஏழைகளாய் நாம் ஆண்டவரிடம் வர வேண்டும். தனது ஆன்மீக தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாதவரே அந்த பார்வையற்றவர். நாங்களும் அப்படிப்பட்டவராக இருக்க வேண்டும்.
இதுவே செபத்தில் ஆண்டவரிடம் வருகின்ற வழியாக இருக்க வேண்டும். சில வேளைகளில் எமது செபங்கள் உயர்ந்தவையாகவும் பக்தி நிறைந்தவையாகவும் கடவுளை தொடக்கூடியவையுமாக இருக்க வேண்டுமென்ற மாயைக்குள் சிக்கப்பட்டிருப்போம். இதுவே எமது நிலைப்பாடாக இருக்குமென்றால் நாங்கள் பரிசேயர்களாக மாறிவிடுவோம். இந்த பார்வையற்றவரை எமது செபத்துக்கு மாதிரியாக கொண்டு ஆன்மீக ஏழைகளாகவும் தேவைகளோடு வாழ்கின்ற பிச்சைக்காரர்களாகவும் நாம் இருக்க வேண்டும். இந்த தாழ்ச்சியுடனான நிலையிலே நற்செய்தி சொல்கிறவாறு கடந்து போகிறவர் நசரேத்தூர் இயேசுதான் என்பதை உணர்ந்து கொள்ளலாம். இவ்வாறு தாழ்ச்சியோடும் தேவையில் உள்ள நிலையோடும் இருந்து கொண்டு கடந்து செல்லும் இயேசுவுக்காக கவனமுடன் காத்திருக்க வேண்டும். அவருடைய கனிவான குரலுக்காக, அமைதியான தூண்டுதலுக்காக, அவருடைய மென்மையான பிரகா பிரசன்னத்துக்காக காத்திருக்க வேண்டும். இந்த நிலையில் பார்வையற்றவரை போன்று இயேசுவே, தாவீதின் மகனே, என்மேல் இரக்கமாயிரும் என்று அழைக்க வேண்டும். உள்ளத்தின் ஆழத்தின் அழைப்பாக இது இருக்க வேண்டும். இதுவே தாமாகவே எங்களிடம் வருகின்ற இயேசுவுக்கான எமது பதிலாக இருக்க முடியும். நாங்கள் தம்மை கூவி அழைக்க வேண்டுமென்று இயேசு விரும்புகின்றார். இதனை நாம் மிகுந்த நம்பிக்கையுடனும் திறந்த மனதுடனும் விடாமுயற்சியுடனும் செய்து கொண்டிருக்க வேண்டும். இதன்போது தடைகள் வரும், மற்றவர்கள் கடிந்து கொள்வார்கள், அமைதியாய் இருக்கும்படி அதட்டுவார்கள். இவற்றை உந்து சக்திகளாக கொண்டு இன்னும் கூடுதலான முயற்சிகளை மேற்கொண்டு இத்தடைகளையெல்லாம் தாண்ட வேண்டும். எமது செப வாழ்விலும் தடைகள், பராக்குகள், சோதனைகள், ஆறுதலின்மைகள், சவால்கள் நேரும் போது இவை அனைத்தையும் மேற்கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்வது இயேசுவுடனான எமது ஒன்றிப்பை ஆழப்படுத்தும். செபம். ஆண்டவரே, உம்மிடம் வரும்போது வருகின்ற தடைகளை வெற்றி கொள்ள எங்களுக்கு அருள்தாரும். ஆமென்.